வணக்கம் சார்.
வணக்கம். உலகமெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என் உள்ளம் கனிந்த பணிவான காலை வணக்கத்துடன் ஆசிரியர்கள் தின ஆசிரியர் பெருமக்களுக்கு ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.
சார், பொதுவாவே ஒரு மனுஷன் சூப்பரா வாழறாருன்னு வச்சுக்கோங்களேன், உடனே பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க, அவனுக்கு என்னப்பா சுக்கிர திசை அடிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? இந்த சுக்கிர திசை உண்மையாவே அனைவருக்கும் சுகபோகங்களை அள்ளி கொடுக்குமா?
அதாவதுமா, அந்த சுக்கிரன் லக்னத்திற்கும் சரி ராசிக்கும் சரி நல்லோனாக அமரப்பெற்று நடைமுறையில் அவர்களுக்கு அந்த திசை வரும் காலத்தில் இருபது வருடம் அவர்களுக்கு பொற்காலமாக அமைந்து மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தையும் கொடுத்ததை நான் நிறைய அமைப்பில் பார்த்திருக்கிறேம்மா. அதே போன்று லக்னத்திற்கும் சரி ராசிக்கும் சரி அந்த சுக்கிரன் பாவியாக அமர்ந்து நடைமுறையில் அந்த திசை வாய்த்து விட்டால் இவர்களுக்கு இருபது வருடம் அல்ல, கடைசி இருபது மாதம் அல்ல, கடைசி இருபது நாள் அல்ல, கடைசி இருபது மணி நேரம் அல்ல, கடைசி இருபது செகண்ட் வரலும் அவர்களை துன்புறுத்துவதை, அதாவது கடை தெருவுக்கே வந்ததையும் நான் பார்த்திருக்கிறேன். சுக்கிர திசை வந்துட்டா எல்லாத்துக்கும் அப்படி இருக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி ஓவர்லா பில்டப் பண்றதெல்லாம் இல்லைங்கம்மா. பொதுவாகவே இருக்கிற இடத்தை வைத்துத்தான் சோப்பு சீப்பு வரலாறே ஒழிய சுக்கிரன் அடிச்சிட்டா சிறப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு உதாரணத்திற்கு மகர லக்னத்தை முன்வைப்போம். மகர லக்னத்துக்கு முதல் தர யோகாதிபதி யார் என்று சொன்னாலே சுக்கிரன் ஒருவனே, ராஜ பரிபாலனத்துக்கு சொந்தக்காரன். அப்படிப்பட்ட மக உன்னதமான அந்த சுக்கராச்சாரியார் இந்த மகர லக்னத்துக்கு பஞ்சம கர்மாதிபதி, பஞ்சம ஜீவனாதிபதி என்ற ராஜ பரிபாலனத்துக்கு உண்டானவன். பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம் எல்லா அமைப்புல நம்ம சொல்லுவோம். அது லாபம் மட்டுமல்ல, சரத்திற்கு பதினொன்று பாதகஸ்தானம். பாதகத்தில் இருக்கக்கூடிய நன்மை பயக்கக்கூடிய நல்லோன் அந்த சுக்கிரன் அமர்ந்து விட்டால் பாதகத்தை தான் செய்யுமே ஒழிய சாதகத்தை ஒருபோதும் செய்து விடாது. சரி, ஒருவருக்கு சாதகத்தை செய்கிறது என்றால் அந்த ராசிக்கு அவன் நல்லோனாக அமர்ந்து ஒரு சொற்பமான பலன்களை அவர்களுக்கு வாரி வழங்குவதையும் பார்த்திருக்கிறேன். அந்த அடிப்படையில கடந்த ஒரு இருபது இருபத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய நெருங்கிய உறவுக்காரர், அவர் வீட்டுக்கு நான் சென்றிருந்தேன். அப்பொழுது ஜோதிட ரீதியாக சில கருத்து கணக்களை முன்வைத்தார். அவருக்கு ஓரளவுக்கு அரைகுறையாக தெரியும் ஜோதிடம். ஐயா, நான் பிறந்தது மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். அவருடைய ஜாதகத்தை எடுத்து வினாவினார். மகர லக்னத்தில் பிறந்திருக்கிறேன். எனக்கு இப்ப நடக்கக்கூடிய திசை கேது திசை, இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாசத்துல எனக்கு சுக்கிர திசை அடிக்க போகுதுன்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. நிறைய புத்தகத்திலே நான் படிச்சிருக்கேன். ஒரு ஜோதிடர் அணுகல, ரெண்டு ஜோதிடர் அணுகல, கிட்டத்தட்ட அஞ்சாறு josiyarகளை நான் அணுகி சுக்கிர திசை வந்து அப்படி கொட்டும் இப்படி கொட்டும், நாலு பங்களா கட்டி நாலு மூலையில நாலு கார் நிறுத்துவனெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன? மகர லக்னத்திற்கு சுக்கிரன் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய பாதகஸ்தானத்தில் அமர்ந்து அதனோட எரியும் நெருப்பில் பெட்ரோலை ஊற்றுவதைப் போல அங்க அடிஷனலாக அந்த இடத்திலே செவ்வாய் பிளஸ் ராகு இது இருப்பதை நான் பார்த்தேன் பார்த்திருந்தேன். ஐயா அவர்கள் சொன்னது ஒரு புறத்தில் அஞ்சு பத்து குடைவன் என்று சொல்லியிருக்கலாம், ஆனால் நிச்சயமாக மிகப்பெரிய இழப்பீடை சந்திக்க இருக்கிறீர்கள். அவருடைய நினைவு என்னன்னா, எக்ஸ்போர்ட் பண்ணலாமா, இம்போர்ட் பண்ணலாமா, பல கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நல்ல உயர்வான அமைப்பெல்லாம் ஏற்படுத்தலாம்னு சொல்லி அதுக்குண்டான ட்ராக்ல தான் அவர் வழி பயணிச்சு நிச்சயமாக தோல்வி கண்டுடும். மிகவும் கவனமா இருக்கணும். இருக்கிற பொருளாதாரத்தை பூர்வீக சொத்தெல்லாம் வித்து அதை பண்ற இதை பண்றேன்னு சொல்லி இழந்துடாது. என்னங்க இப்படி சொல்ற? அதாவது நல்லதை சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய உலகம் தீயதை சொன்னால் ஏற்றுக்கொள்ளாது. உண்மை கொஞ்சம் கசப்பாகத்தான் இருக்கும். அந்த இடத்தில் அடிக்கிற இடத்தில் அடித்தால் அம்மியும் நகரம் என்று சொல்வார்களே, இந்த சுக்கிர திசை காலங்கள் உருண்டோடியது. அப்ப என்ன சொல்றான் ஜோசியர்கள்லாம், ஒரு ஓவர்ல ஒரு பில்டப் ஒண்ணு இருக்குமா. இந்த இருபது வருஷம் சுக்கிர திசையில முற்கூறுன்றது முன் முன்பகுதியில வந்து மூணு வருஷம் நாலு மாசம் சுக்கிர திசையில தன் திசை தன் புத்தி, அப்ப இது வேலை செய்யாது அப்படின்னு ஒரு இவர்கள் தப்பிப்பதற்காக சுய திசை வேலை சுய புத்தி வேலை செஞ்சுட்ட சுய திசையில இவர்கள் மீதம் இருக்கக்கூடிய பதினாறு வருஷம் அந்த பேலன்ஸ் வந்து பதினாறு வருஷம் எட்டு மாசம் இருக்குல்ல, தோல்வி கண்டுடுமா. நல்ல யோகத்தை கொடுத்தா பிச்சைக்காரன் ஆயிடுவானா, இல்ல யோகத்தை மட்டுப்படுத்தி கொடுத்தா மிகப்பெரிய யோகத்தை செய்யுமா? இது இவர்கள் தப்பிப்பதற்காக சொன்ன கை வந்த ஒரு கை கலையை அவர்கள் கையில் வைத்திருக்கிறார். நிச்சயமாக ஒரு திசை வந்துட்டா அந்த சுய அந்தரம் வேணா ஒரு கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருக்கும். அந்த சுக்கிர திசையில சுக்கிர புத்தி மூணு வருஷம் நாலு மாசமா டோட்டலா, அதுல ஒரு ஆறு ஆறரை மாசம் மட்டும்தான் கொஞ்சம் டைனமா இருக்கும். ஆனா கொடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சு கொண்டு கொடுப்பார்கள், நல்ல அமைப்புல இருந்தா கொடுத்துடும். இதுதான் மைனஸ்ல இருக்க செத்தவங்க அதுல சங்கூதனம் மட்டும் ஊன்னு சங்கூதனம் பழைச்சுக்குமோ அந்த மாதிரி இந்த சுக்கிர திசை அடிக்கிற இடத்துல அடித்த நம்மியம் நகரம் என்று சொல்வதை போல நாளொரு மேலும் பொழுதுன்னு வண்ணம் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு காலங்கள் உருண்டோடியது. என்ன ஏன் சுக்கிர திசை வந்து நல்லா இருக்கேன், ஐயோ ஒண்ணுமே இல்லை, இந்த மூணு வருஷம் நாலு மாசம் போகணும்னாங்க அப்படின்னு அந்த கதையை அவர் சொன்னார். அப்புறம் அஞ்சு ஆறு ஏழு வருஷம் கழிச்சு பார்த்தா நிறைய லாஸ் அவர் புக் பண்ணிட்டே இருக்கிறார். பத்தாண்டுகள் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட, இன்னும் பத்து வருஷம் இருக்கு. அந்த முற்கூறு வேலை செய்யாதான் பிற்கூறு வேலை செய்யும். இது ஒரு பில்டப், அதுவே செத்து போச்சு. சுக்கிரனே மைனஸ் பாயிண்ட்ல போய் உட்காந்துக்குச்சு. முற்கூறுன்னா மொத்தம் பத்து வருஷம், மொத்தம் டோட்டல் இருபது வருஷம் இல்லையா, அதுல பத்து வருஷம் வேலை செஞ்சுட்டா அடுத்த பத்து வருஷம் வேலை செய்யாது. இப்படி ஒரு ஒரு தப்பிப்பதற்காக ஒரு சில. அடுத்தது பாத்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினஞ்சு வருஷத்தை கடந்தவர் என்னையா இது ஏதோ ஒரு படத்துல கூட சொல்லுவாங்களே சுக்கிரன் அடிக்கிறாயன்னு சொல்லி அந்த நேரம் காலங்கள் கடந்ததுக்கு பிறகு ஆறு மாசம் ஆனதுக்கு பிறகு ரொம்ப நல்லா இருக்குன்னா, அதுக்கு பிறகு ஆறு மாசம் கடந்ததுக்கு பிறகு என்னையா நடக்கணும், நாய் படாத பாடுபடுறவங்களையும் நிறைய பேரை பார்த்திருக்கிறேன். அந்த இடத்துல இவர்களுக்கு மகர லக்னத்துக்கு சுக்கிரன் பதினோராம் இடம் முதல் தர யோகாதிபதி, நான் இல்லை என்று மறுக்கவில்லை. பஞ்சம கர்மாதிபதி, பஞ்சம திரிகோண கேந்திராதிபதி, முதல் தர ராஜ பரபலத்துக்கு சொந்தக்காரர். அந்த சுக்கிரன் பாதகஸ்தானம் என்று சொன்னால் ஒரு ஆயிரம் வாட்ஸ் ஒரு பவர் கிடைக்க வேண்டிய இடத்துல ஒரு லட்சம் வாட்ஸ் பவர் கிடைச்சா என்ன ஆகும்? அந்த இடம் பஸ்பமாக பொசுங்கி போகும் இல்லையா? அதனால சுக்கிரன் தன்னிலை இருந்து ஆப்போசிட்டான வேலையை செய்யும். அதுவும் இல்லாம அவருக்கு கடகராசி வேற, கடகராசிக்கு பாதகாதிபதியாக சுகபாதகாதிபதியாக வருகிறான். லக்னத்திற்கும் சரி சாதகத்தாரையில் அமையுள்ள அந்த இருபது வருஷம் அவர் மிகப்பெரிய மைனஸ்ல பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலைக்கெல்லாம் தள்ளப்பட்டு கோடிக்கணக்கில் பணத்தை இழந்து இப்ப சூரிய திசை வரும்பொழுதுதான் உனக்கு நல்லா இருக்கும்னு அன்றைய கால சூழல் சொன்னதை போல, அதுவும் இல்லாம ஐப்பசி மாசம் பிறந்த ஜாதகன் ராசிக்கு தனாதிபதியாகவும் லக்னத்திற்கு பாவி நீசதார இருந்தாலும் இந்த சூரிய திசையில அந்த ரெண்டு ஆண்டுகள் தான் ஒரு கமிஷன் பேஸ்ல நல்ல ஒரு உயர்வா வந்திருக்கிறாருமா.
மிகவும் தெளிவா.